தேனி நகர இந்து எழுச்சி முன்னணி சார்பாக தேனி நகரத்தின் துணை செயலாளர் திரு ராமகிருஷ்ணன் அவர்களின் ஏற்பாடின்படி இன்றைய தினம் நமது VM சாவடி தெரு, வள்ளிநகரம் VM சாவடி தெருவில் பாரத மாதா மற்றும் விவேகானந்தருடைய ஜெயந்தி தினம் சிறப்பாக வழிபாடு செய்யப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஹிந்து எழுச்சி முன்னணியின் வருடாந்திர நிகழ்வு இந்த பாரத மாதா மற்றும் விவேகானந்தர் வழிபாடு. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் இந்த நிகழ்வு அனைத்து பகுதிகளிலும் நடைபெற வேண்டும் என்பது நமது லட்சியம், நமது எண்ணம். அதன் ஒரு முத்தாய்ப்பாக இன்றைய தினம் நமது நகர துணை செயலாளர் அவர்கள் ராமகிருஷ்ணன் ஏற்பாடின்படி இங்கு நடைபெற்று கொண்டு வருகிறது. விவேகானந்தரை பற்றி இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்க விவேகானந்தர் சொன்னால் யாரும் தெரியாதவங்க ஆள் இல்லை. அவருடைய செயல்பாடு என்ன, தேசத்திற்காக அவர் என்ன செய்தாரு, அவரை ஏன் நாம நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்வு. சுவாமி விவேகானந்தர் அவங்க 1863ஆம் வருடம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி கல்கத்தா மாநகரில் பிறந்தாங்க. பிறக்கிறப்ப அவருக்கு நரேந்திரன் சொல்லிட்டு பேர். அவருக்கு அவருடைய பேர் இயற்கையான பேர், அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் நரேந்திரன், நரேந்திரநாத தத்தர் அவருடைய பேர். சிறு வயசுலே மற்ற குழந்தைகளை போல நல்லா சுட்டித்தனமா விளையாடுறாரு. சின்ன வயசுலேயே ரொம்ப ஒரு அறிவு திறமை உள்ள ஒரு அறிவான ஒரு குழந்தையா வளர்றாரு அவரு. எஃப்ஏன்னு சொல்லுவாங்க, அதாவது 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு எஃப்ஏ அப்படிங்கிற ஒரு படிப்பை அவர் படித்தார். கிட்டத்தட்ட லாயருக்குரிய ஒரு படிப்பு அந்த படிப்பு. அவருடைய தந்தையார் விஸ்வநாத தத்தர் வந்து அவர் மிகப்பெரிய லாயராக இருந்திருக்கார். கல்கத்தா சிட்டியில் கோர்ட்டில் வந்து மிகப்பெரிய லாயராக இருந்தவர் விவேகானந்தருடைய தந்தையார். அவரை போலவே இவரும் வந்து லாயருக்கு படித்தார். படிச்சுட்டு இருக்கும்போதே அவருக்கு என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா, கடவுளை நாம பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருக்கு. கடவுளை நம்மளால பார்க்க முடியுமா அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கு. அவர் படிக்கிறப்ப அவருடைய வாத்தியார் ஆசிரியர்கிட்ட கேட்கிறாரு, சார் நீங்க கடவுளை பார்த்துருக்கீங்களா, இந்த மாதிரி கடவுள் இருக்காருன்னு சொல்றாங்க, நம்ம மதம் சொல்லுது, நம்மளுடைய மதம் ஹிந்து மதம் கடவுளை பத்தி நிறைய சொல்லுது, நீங்க பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நான் பார்க்கல, ஆனா பார்த்தவர் ஒருத்தர் இருக்காரு, அதே கல்கத்தால தட்சிணேஸ்வரம் சொல்லிட்டு ஒரு காளி கோயில், அங்க இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்காரு. அவரு கடவுளை நேரடியா பார்த்திருக்காரு, அவரு உனக்கு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இவர் அனுப்பிச்சுடுறாரு. அவருடைய வாத்தியார் வந்து விவேகானந்தரை ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட அனுப்பிச்சுடுறாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட போய் இவர் கேட்கிறாரு, நீங்க வந்து எனக்கு கடவுளை காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கண்டிப்பா உனக்கு காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உதாரணத்துக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒரு டாக்டர் வராரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா கிண்டலா கேட்கிறாரு, நீங்க வந்து கடவுளை பார்த்திருக்கேன்னு சொல்றீங்க, நீங்க என்ன கடவுளை காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி ராமகிருஷ்ணர்கிட்ட ஒரு டாக்டர் கேட்கிறாரு. அப்ப காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பதிலுக்கு ராமகிருஷ்ணர் என்ன கேட்கிறாருன்னா டாக்டர்கிட்ட, நீங்க டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க, உங்களால என்ன டாக்டர் ஆக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உங்களால என்ன டாக்டர் ஆக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அது எப்படி முடியும்? அதுக்கு நீங்க படிக்கணும்ல, +2 வரைக்கும் படிச்சு அப்புறம் டாக்டருக்கு MBBS 5 வருஷம் படிச்சாதான் நீங்க டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அவர் டாக்டர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் எடுத்தோன்னே யாராலையும் கடவுளை பாத்திர முடியாது. அதற்கான வழிபாடுகள், அதற்கான தவங்கள், நிறைய சேவைகள் இதெல்லாம் செஞ்சாத்தான் கடவுளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. எப்படி டாக்டருக்கு படிக்கணும் 5 வருஷம் படிப்பு இருக்கோ அது மாதிரி நிறைய சாதனைகள் நம்ம செய்யணும். சாதனைகள் செஞ்சாதான் இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதே மாதிரி விவேகானந்தர் வந்து அங்க ராமகிருஷ்ணர்கிட்ட போய் சேர்றாரு. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் பயிற்சி கொடுக்குறாரு. 4 வருஷம் 1882ல இருந்து 86 வரைக்கும், 86ல பரமஹம்சர் வந்து சமாதி ஆயிடுறாரு. அந்த 86 வரைக்கும் 4 வருஷம் அவர் வந்து விவேகானந்தர் தன்னுடைய சீடரை ஏற்றுக்கிட்டு அவருக்கு சகல விதமான பயிற்சிகளை அளிச்சு நேரடியாக காளியவே காமிச்சார். அவர் நேரடியாக காளி தரிசனம் பார்த்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதே மாதிரி விவேகானந்தருக்கும் தன்னுடைய சக்தியை புறம் கொடுத்து அவரை ஒரு மிகப்பெரிய மகானாக உருவாக்கி நமது ஹிந்து சமுதாயத்துக்காக சேவையாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் நினைச்சிருந்தா கிட்டத்தட்ட லாயர் படித்தவர், அவர் நினைச்சிருந்தா கல்கத்தாலே பெரிய லாயராக இருக்க முடியும். அந்த அளவுக்கு மிக அறிவு கூர்மையானவர் விவேகானந்தர். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அந்த காலகட்டத்தில் நமது இந்தியா வந்து அடிமையாக இருந்துச்சு, வெள்ளைக்கார அந்த கிறிஸ்தவர்கள்ட்ட அடிமையாக இருந்தது. இதை நம்ம வந்து துடைக்கணும், இந்த அடிமைத்தனத்தை நம்ம வந்து வெளிக்கொண்டு வரணும் மக்கள்கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பூராமே சுத்தினார். கிட்டத்தட்ட 2 ஆண்டு 3 ஆண்டு காலமாக இந்தியா பூராமே வந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சந்திச்சு சந்திக்கிறப்ப நிறைய பேரை பார்க்குறாரு. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் அறியாமையில் இருக்காங்க, கல்வி கிடையாது, சரியான உணவு கிடையாது அந்த காலத்துல. இதெல்லாம் வந்து தீரணும், இதெல்லாம் மாறணும் அப்படின்னா எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிறார். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் கல்வியில வந்து உயர்ந்து வரணும், கண்டிப்பாக கட்டாய கல்வி வேணும்னு சொல்லிட்டு அப்பயே அவர் நினைச்சார். அப்ப இந்தியாவெல்லாம் சுத்திட்டு ஒரு வாய்ப்பு கிடைச்சு அவருக்கு. நம்ம ஹிந்து தர்மத்தை பத்தி உலகம் பூரா தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு அமெரிக்கால சிகாகோ அப்படிங்கிற சிட்டி, ஒரு நகர்ல வந்து உலக மகாநாடு, உலக சபை, உலக மத மகாநாடு நடக்குது. அங்க போய் இவர் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஸ்கர சேதுபதி, ராமநாதபுரம் மாவட்டத்துடைய மன்னர் அப்ப இருந்தவர், அவர் வந்து இவருக்கு கல்கத்தா, அது அமெரிக்கா போறதுக்கு நிறைய உதவிகள் பண்ணார். அவருடைய ஏற்பாட்டின்படி அந்த சிகாகோ மாநகர அந்த சர்வமத மகாசபையில போய் கலந்துட்டு அங்கே அவங்க நோக்கம் என்னன்னா, கிறிஸ்துவ மதம் தான் உலகத்திலே மிக உயர்ந்த மதம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஏற்பாடே நடந்தது, அந்த அந்த பெரிய சபை, அந்த சர்வமத சபை. ஆனா விவேகானந்தர் போய் பேச போய் அங்க நடந்தது என்னன்னா, ஹிந்து மதம் தான் உலகத்திலே மிகப்பெரிய மதம் அப்படிங்கிறத நிரூபிச்சார் அங்க போய். ஏன்னா எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மதம் ஹிந்து மதம். நம்ம ஹிந்து மதத்தில் எடுத்துட்டீங்கன்னா சாதாரண புல்லை கூட நம்ம கும்பிடுவோம். புல்லுல இருந்து மிகப்பெரிய உயர்ந்த விக்கிரகம் வரைக்கும் நம்ம கும்பிடுவோம். உருவ வழிபாடுல இருந்து உருவம் இல்லாத உருவம், அருவம், உருவ அருவம். இப்போ சிவலிங்கம் எடுத்துட்டீங்கன்னா உருவ அருவம், அது அரு உருவம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி படம் வச்சு கும்பிடுறது உருவ வழிபாடு. அருவ வழிபாடுங்கிறது ஜோதி வழிபாடு. நம்ம அதாவது யாராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு, அது மிக உயர்ந்த நிலை, அது அந்த நிலை. அப்படியே மூன்று நிலையான வழிபாடு நம்ம இந்து மதம் சொல்லித் தருது. உருவ வழிபாடு, அரு உருவ வழிபாடு, அருவ வழிபாடு. அப்ப பார்த்தோம் அப்படின்னா இப்போ மற்ற மதங்கள் எடுத்துட்டீங்கன்னா, கிறிஸ்துவ மதமோ இஸ்லாமிய மதம் எடுத்துட்டீங்கன்னா அருவ வழிபாடு மட்டும்தான் சொல்லுவாங்க. எடுத்தோன்னே யாராலையும் வந்து ஒரு இப்போ இறைவன் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா கற்பனையில நம்ம சிந்திச்சு பார்க்க முடியாது. இப்போ அல்லாஹ் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? எதுவுமே ஞாபகம் வராது. இப்போ முருகன் அப்படின்னா முருகனுடைய ஞாபகம் வரும். அடிப்படை அதுதான். ஒரு எடுத்தோடனே சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு அந்த உருவ வழிபாட்டின் மூலமாக தான் அருவ வழிபாடு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மதம் இந்து மதம். எல்லாத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய மதம் ஹிந்து மதம். உலகத்திலே மிக உயர்ந்த மதம் ஹிந்து மதம். இதை எப்படியாவது அழிக்கணும், இந்து மதத்தை அழிக்க வேண்டும். எப்படி 1947 இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானை எப்படி பிரித்து கொண்டு போனாங்க, இஸ்லாமியர்களுக்கு ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் கூட நாங்கள் அங்கே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை வெட்டி பிரிச்சாங்க. பாகிஸ்தான் முதல்ல இந்தியாவில தான் இருந்தது, ஆப்கானிஸ்தான் முதல்ல இந்தியாவில தான் இருந்தது, வங்காளதேசம் இந்தியாவில தான் இருந்தது. ஒட்டுமொத்த அகண்ட பாரதமாக இருந்ததை இன்னைக்கு பாகிஸ்தான் இல்லை, வங்காளதேசம் இல்லை, ஆப்கானிஸ்தான் இல்லை, பூராமே போச்சு.
வெட்டி பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் வந்து அதிகமான முறையில் வளர்ந்துட்டு வர்றாங்க. அவங்களோட பெர்சன்டேஜ் கூட்டிகிட்டே வருது. இப்போ கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா ஹிந்துக்கள் வெறும் 60% தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய எண்ணிக்கை வெறும் 60% தான். மிச்சம் 40% பேர் வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான் இருக்காங்க. இதே நிலை நீடிச்சுட்டே போச்சு அப்படின்னா ஹிந்துக்கள் இந்தியாவில் வாழ முடியாது. மீண்டும் ஒரு தேச பிரிவினை கண்டிப்பாக வரும். இதுல மாற்றமே இல்லை. அவர்களுடைய லட்சியம் அதுதான். 1947 சுதந்திரம் அடைஞ்சது. 2047 இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்றணும் அப்படிங்கிறத அவங்களுடைய லட்சியமே. மறைமுகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியல, சாதாரண மக்களுக்கு தெரியல. இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், திருப்பரங்குன்றம் இன்னைக்கு நியூஸ் ஓடிட்டு இருக்கு. திருப்பரங்குன்றம் மலை எத்தனை வருஷம், எத்தனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆயிருக்கும் அந்த மலை. முருகன் கோயில் உருவாகி முருகனின் அறுபடை வீடுல முதல் வீடு திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்றேன். இன்னைக்கு நியூஸ் இன்னைக்கு இந்த அதான் ஓடிட்டு இருக்கு இப்ப கரண்ட்ல. சிக்கந்தர் மலை மேல ஒரு தர்கா கட்டியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் தான் ஆகும் தர்கா கட்டி. அதுக்கு முன்னாடி அங்க தர்கா கிடையாது. இதை ஆக்கிரமிக்கணும், இந்த மலையை ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அடிப்படைவாத கிறிஸ்தவர்கள், அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய வேலை அந்த வேலை. இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் நடக்குது. இன்னைக்கு ஒரு சில ஊருக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா அந்த ஊருக்குள்ள உங்களால் போக முடியாது. அவன் கேட்பேன், அங்கே வாடான்னு கேட்பேன், நீ யார், எதுக்கு வர்ற? அவனுக்கு பதில் சொல்லிட்டு விளக்கம் சொல்லிட்டு தான் உள்ளே போக முடியும் அந்த ஏரியாக்குள்ள. மதுரையில் இன்னைக்கு இருக்கு, மதுரையில் இன்னைக்கு அந்த இருக்கு, அதே மாதிரி ஆம்பூர்ல இருக்கு, கீழக்கரையில் இருக்கு, இந்த மாதிரி எவ்வளவோ இடங்கள்ல வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள அந்த உணர்வு வரணும். நம்மளா இந்துக்கள் ஜாதியை மறந்து நம்ம எல்லாம் ஒன்று சேரணும். இன்னைக்கு ஜாதி ரீதியா நம்ம எல்லாம் பிரிஞ்சு கிடக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய பிரிவு எங்க இருக்குன்னா ஜாதி அடிப்படையில பிரிஞ்சு கிடக்கும். இதை மாத்தணும். ஜாதி அடிப்படையிலான அந்த பிரிவை மாத்தி ஒட்டுமொத்த இந்துக்களையும் ஒன்று இணைச்சு இந்த இந்தியாவை காப்பாற்றணும். இதுக்காக தான் அவங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு போனாங்க. விவேகானந்தர் முதல் கொண்டு, வீர சிவாஜி முதல் கொண்டு, எண்ணற்ற மகரிஷிகள், எண்ணற்ற ஞானிகள், தேச பக்தர்கள் எவ்வளவோ பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க அந்த நாட்டுக்காக, சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக. வஉசி முதல் கொண்டு, முத்துராமலிங்க தேவர் முதல் கொண்டு, தீரன் சின்னமலை, அடிக்கிட்டே போகலாம். அதனால நம்மளாம் ஒன்னா இருக்கணும், இந்துக்கள் வந்து ஒற்றுமையா இருக்கணுங்கிறதான ஒரு முக்கியமான அந்த அந்த கருத்துக்காக தான் இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. அதனால நம்மளுடைய தலைமுறைகளுக்கு நம்ம படித்தாலும் படிக்காட்டியும் எத்தனை பேருக்கு பகவத்கீதை தெரியும் சொல்லுங்க? பகவத்கீதை இந்துக்களுடைய புனித நூல். ஒரு ஸ்லோகம் சொல்லிருங்க இன்னைக்கு யாராச்சும் ஒருத்தர்.
பகவத்கீதையில 700 ஸ்லோகம் இருக்கு. 700 ஸ்லோகம் இருக்கு பகவத்கீதையில. ஒரு ஸ்லோகம் யாராவது சொல்லிட்டீங்கன்னா நான் 100 ரூபா தரேன். இப்பயும் தெரியாது. ஒவ்வொரு ஹிந்துக்களுக்கும் அப்படி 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 வளர்த்துட்டாங்க, நம்மளை தெரியாமே வளர்த்துட்டாங்க. ஒரு முஸ்லீம்கிட்ட போய் கேளுங்க, குரான்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சொல்லுவேன். ஒரு கிறிஸ்துவன்ட்ட போய் கேளுங்க, பைபிள்ல இருக்க வசனங்கள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. நம்மளுக்கு அப்படி சொல்லி தரல, நம்மளும் கத்துக்கிறணும் அப்படிங்கிற நம்மளுக்கு அந்த ஆர்வம் இல்லை. எங்க பொறுப்பாளருக்கே இல்லை. என்ன உங்களெல்லாம் சொல்லலை, இந்திய லட்சுமணி பொறுப்பாளருக்கே என்ன அந்த வரல, என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற எண்ணம் இன்னும் வரல. அப்ப நம்ம எங்க தப்பு எங்க நடக்குதுன்னு பாருங்க. அடிப்படையே தப்பா இருக்கு நம்மகிட்ட. இதெல்லாம் மாத்தணும். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி தரணும். இன்னைக்கு நம்மகிட்ட இல்லாத எந்த ஒரு நூல்களும் கிடையாது. தேவாரம், திருவாசகம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பல விதமான எல்லாமே இருக்கு. இருந்து நமக்கு தெரியல. சட்டியில இருக்கு, சட்டியில இருக்கு, நல்லா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளால எடுத்து சாப்பிட முடியல, நமக்கு சாப்பிட தெரியல. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறினால்தான் வருங்கால இந்தியா பாதுகாக்கப்படும். மற்ற மதத்துக்காரங்களுடைய அதாவது மறைமுகமான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அது நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த வேலைகளை தடுக்கணும். நம்ம இந்துக்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். ஒரு வீடு வாடகை கேட்குறாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்க ஒரு ஹிந்துங்கிறத கொடுக்கக்கூடாது. வளர்ந்துருவேன். இந்த தெருவில் நாளைக்கு ஒரு 50 முஸ்லீம் வந்துட்டாங்கன்னா நீங்கள் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் நீங்கள் அவங்களை கேட்டு தான் செய்ய முடியும். உங்களால் ஒரு கொட்டை அடிச்சுட்டு போக முடியாது. நான் மத தூண்டுதலுக்காக சொல்லலை, உண்மையை நான் சொல்கிறேன், உண்மையை நான் சொல்கிறேன். நடக்குது, நடந்துட்டு இருக்கு. போன விநாயகர் சதுர்த்தி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தெருவில் பிள்ளை பெருமாள் கோயிலிருந்து அந்த பக்கம் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில இஸ்லாமியர்கள் சொன்னாங்க. நீங்கள் விசாரிச்சு பாருங்க, ஐயப்பன்ட்ட விசாரிச்சா தெரியும். அந்த மாதிரி அவங்களுடைய ஆதிக்கம் கூடிருச்சுன்னா இந்துக்களுடைய ஆதிக்கம் கம்மியாயிரும். இதுக்கு உதாரணம் காஷ்மீர். காஷ்மீர்ல கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான இந்துக்கள் விரட்டப்பட்டாங்க. பல லட்ச இந்துக்கள் விரட்டப்பட்டாங்க. பண்டிதர்கள், அவங்க பண்டிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விரட்டப்பட்டு ஒட்டுமொத்த காஷ்மீரும் இஸ்லாமியோட கையில போயிடுச்சு இன்னைக்கு. அதை மாத்தினவர் இன்னைக்கு நம்ம மோடி. சட்டம் 370, இந்திய கொடி காஷ்மீர்ல பறக்காது. முதல்ல காஷ்மீருக்கு தனி கொடி, இந்தியாவில இருந்துச்சு காஷ்மீர், ஆனா தனி கொடி அதுக்கு. இன்னைக்கு அந்த நிலை இல்லை. இன்னைக்கு அந்த காஷ்மீர் நம்ம பக்கம் இணைஞ்சிருச்சு. 370 சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க.
மோடி ரத்து பண்ணிட்டார் அதை. இன்னைக்கு காஷ்மீரில் போய் நம்ம நிலம் வாங்க முடியும், காஷ்மீரில் ஒரு கல்யாணம் பண்ண முடியும், அங்கே போய் பொண்ணை கட்ட முடியும். முதல்ல அது கிடையாது. காஷ்மீரில் இருக்கிறவன் இந்தியாவுக்குள்ளே வந்து என்ன வேணால் செய்யலாம். இங்கே வந்து ஒரு பொண்ணை கட்டிட்டு போவேன், இங்கே வந்து நிலத்தை வாங்குவான். ஆனால் இந்தியாவில இருந்து காஷ்மீரில் போய் முதல்ல நிலம் வாங்க முடியாது, ஒரு திருமணம் பண்ண முடியாது. இன்னைக்கு அந்த நிலை மாறி இருக்கு. இந்த நிலை மாறணும். மீண்டும் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஆப்கானிஸ்தானும் இந்தியாவோடு இணையணும்.